Welcome to Green Nursery Garden. அந்த வீடியோவில் வந்து நம்ம ஆஃபர் பிளான்ட்டை பற்றி வந்து பார்க்கலாங்க. முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். பிளான்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுங்க. இதில் எல்லாமே லிமிட்டடாக தான் ஸ்டாக் இருக்குது, ரொம்ப அதிகமாக இல்லை, லிமிட்டடாக வந்து இருக்குது. இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ட் மட்டும்தாங்க ஆஃபரு. இதுக்கு மேலே வந்து எந்த பிளான்ட்டும் ஆஃபர் கிடையாது. அதுக்கப்புறம் வீடியோவில் இருக்கிறத தவிர மற்ற பிளான்ட் எல்லாமே ஆஃபர் கிடையாது, நார்மல் ரேட்டு தான். இது எல்லாமே ஸ்டாக் இப்போதைக்கு லிமிட்டடாக இருக்குது. ஜஸ்ட் ஒன் டே மட்டும்தான் ஆஃபரு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் என்னென்ன பிளான்ட் இருக்குன்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டபுள் டிலே டூ அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. ஒரு பாதாம் கலர்லேருந்து பிங்க்கு ஷேடோ வந்தது, ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் பட்ஸோடு இருக்கிறது, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்க்கலாம். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போதைக்கு லிமிட்டடாக வந்து இருக்குது, ரொம்ப ரேரான கலெக்ஷனுங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ரெட் இன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு. இது வந்து ரெட் கலர், ரெட்டு பிங்க் ரெண்டு வெரைட்டி வந்து இருக்குது. இதில் வந்து ரெட் கலரில் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரேரான கலெக்ஷன் இதெல்லாமே லிமிட்டடாக வந்து ஸ்டாக் அவைலபிளாக கொண்டு வந்திருக்கோங்க. பிளான்ட்டு ஹெல்த்தியாக இருக்கும். ஃபைவ் கேஜி பேக் தான் நம்ம கொடுக்குறது. இப்போ கொடுக்குறது எல்லாமே ஃபைவ் கேஜி பேக்கில் பிளான்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டார்க் பிங்க்குங்க. இது வந்து ஒரு ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜும்மிலியா சைஸ் வந்து இருக்கும். ஃப்ளவர்ஸ் ரொம்ப பெரிய சைஸும் ஃப்ளவர்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கொட்டவே கொட்டாது, ரொம்ப நாள் வந்து தாங்கக்கூடிய வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்க்குறது நம்ம ஹனி டூப்ரேன்னு வந்து சொல்லுவோம் இந்த வெரைட்டி. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், சந்தன ஸ்மெல்லு வந்து எதிர்பார்க்கலாம். பிளான்ட் வந்து ஸ்டிக்கு மாதிரி போகும், பட் ஆனால் ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம் அதிகமாக. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டபுள் டிலே டூ அப்படின்னு மென்ஷன் பண்ணோம் இல்லையா, அந்த பிளான்ட்டு வந்து இந்த ஃப்ளவர்ஸ் தாங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஹரபிக் பன்னீர், குல்கந்து செய்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுற வெரைட்டியில் வந்து ஹரபிக் பந்து பன்னீர் வந்து ஒன்றுங்க. இதில் வந்து எனி டைம் ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். இது வந்து மதர் பிளான்ட்டாகவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபைவ் கேஜி பேக்லேயும் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது ட்ரீம் கண்ட்ரோல் பேப்பர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோ கலர் தான். ட்ரீம் கண்ட்ரோல் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து பேப்பர் மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பிளான்ட் லிமிட்டடாக இருக்குது. எனி டைம் ஃப்ளவர்ஸ் வந்து வரக்கூடிய வெரைட்டி தான். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஒரு டபுள் கலருங்க. ஷேடோ வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் வந்து பிங்க்குக்கு ஷேடோ வந்திருக்கும். பிளான்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், லோட்டஸ் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பிளான்ட்டு செம சீக்கிரம் க்ரோத் வந்து செம ஃபாஸ்ட் க்ரோத்துங்க. இந்த பிளான்ட் வாங்கி வச்சாவே ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும், நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ட்ரீம் கண்ட்ரோல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட் தான். ஃப்ளவர்ஸ் பார்க்குறீங்களா எந்த அளவுக்கு வந்து இருக்குது. எல்லோ வித் வந்து ரெட்டு ஷேடோ வந்து ரெட் கலர் வந்து இருக்கு இல்லையா. நமக்கு ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து நம்ம எப்பயுமே வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து கிரிக்கிரி எல்லோ, கிரிக்கிரி எல்லோ, கிரிக்கிரி ஒயிட்டு நீங்களே பார்த்துடலாம் எந்த அளவுக்கு ஃப்ளவர்ஸ் வந்து இருக்குது. இது வந்து மினியேச்சர் வெரைட்டி தான், எனி டைம் ஃப்ளவர்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோ ரெட்டுங்க.
சம்மர் சினோவில் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து ஒரு அஞ்சு வெரைட்டி ஆறு வெரைட்டி வந்து சம்மர் சினோவில் இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோவாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து அபிஷேரிக்கா. இது வந்து பாதி பேர் வந்து கம்ப்யூட்டர் ரோஸ் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. அபிஷேரிக்கா ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இந்தியன் வெரைட்டி ரோஸில் இதுவும் தான். இந்தியன் வெரைட்டினா எல்லா கிளைமேட்டுக்கும் வளரும். முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஈஸியாக வந்து சூட்டபுள் ஆகும் அந்த மாதிரி கலெக்ஷனு. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டமாஸ்க் ரோஸுங்க. டமாஸ்கில் வந்து டார்க் பிங்க் வெரைட்டி தான். பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் ஃப்ளவர்ஸ் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு. ஸ்மெல்லு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பிரிட்டிஷ் குவீனுங்க. நார்மல் வந்து பிரிட்டிஷ் குவீன் தான். நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஃபைவ் கேஜி பேக்கில் நல்லா புஷ் டைப்பாக ஃப்ளவர்ஸோடு கிடைக்கும். இந்த பிளான்ட் எல்லாமே பிக் சைஸாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து காஷ்மீரி ரோஸுன்னு சொல்லுவாங்க, ஊட்டி ரோஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட் தான். இந்த பிளான்ட் எல்லாமே நம்மக்கிட்ட லிமிட்டடாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட லிங்க் கொடுக்குறேன்.